ஹாய், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மஞ்சள் பூசணி அல்வா செய்ய போகிறோம். மஞ்சள் பூசணி எடுத்து உள்ளே உள்ள விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள தொலியை நல்லா சீவி எடுக்கணும். தொலி ஹார்டாக இருக்கும், மெதுவாக தொலி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா தொலியை சீவி எடுத்துட்டு அதை நம்ம துருவி வைக்கணும். நல்லா தொலியை சீவி எடுத்துட்டு நம்ம பூசணிக்காவை நல்லா துருவி வைக்கணும். இப்போ தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், ஏலக்காய், கற்கண்டு, காய்ச்ச பால் எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு அதில் நெய் ஊற்றி, நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அண்டி பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சுக்கிடணும். அடுத்தது நம்ம கிறிஸ்மஸ் பழம் போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். நல்லா புசு புசுன்னு வர்ற மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறம் மஞ்சள் பூசணி துருவுனதை போட்டு அந்த நெய்யில் வசக்கி எடுக்கணும். நல்லா நெய்யில் வசக்கி எடுத்துட்டு அதனோட நல்லா காய்ச்ச பசும்பால் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, பாலில் தான் வேக வைக்கணும். தண்ணி சேர்த்தா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் பாலில் தான் மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வெந்துடுச்சு. அடி பிடிக்கும், அதனால் அடிக்கடி கிண்டி விட்டுக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னா நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்ச கற்கண்டு ஏலக்காய் அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். அதோட போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் போட்டு கிண்டி எடுத்தால் அல்வா ரெடி. இது நம்ம எதுக்கு இன்றைக்கி பண்ணணும்னா, குலசை முத்தாரம்மன் கோயிலில் இன்றைக்கி கொடியேற்றோம். அம்மனுக்கு படையல் பண்ணுறதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தீபாரணை காட்டி நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.